வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ எங்கள் செடியில் வந்து என் கார்டனில் நான் வச்சுருக்க கார்டனில் கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. கஸ்தூரி வெண்டைக்காய் ரெண்டாவது வாட்டி ரெண்டு காய் வச்சுருக்கு. அதை நான் வந்து விதைக்க விடலான் இருக்கேன். யாராவது கேட்டால் இலவசமாக கொடுக்கலான்னு. இந்த கொத்து கத்திரிக்காய் இருக்குது, இதை பறிச்சிடுறேன். அதே மாதிரி புடல் புடலங்காய் வந்து மூணாவது புடலங்காய் இது. வரி கத்திரிக்காய் முத்திடும் போல இருக்குது, அதனால் அதை பறிச்சிடுறேன். இதான் என்னோடய கார்டன். இப்போ வந்து இந்த செ இந்த கேனில் இருந்ததெல்லாம் வந்து எடுத்துட்டேன். வெண்டைக்காய் இருந்துச்சு, எடுத்துட்டேன். இது வந்து பீட்ரூட்டு. இந்த கார்த்திகை மாதம் நட்டால் தான், இந்த கார்த்திக்கு முன்னாடி நட்டாலும் வந்துடுது. அதனால் இப்போ தான் முதல் முறையாக நான் நட்டு வச்சேன். விதை முளைச்சிருச்சு. இது இதுதான் பீட்ரூட் செடி, முளைச்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி இதெல்லாம் வந்து முள்ளங்கி நட்டிருக்கேன். இது எப்படின்னா அடியில் வந்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு மண் இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு உண்டான இலைத்தழைகளை இதோ சேர்க்குறேன் பாருங்கள். அந்த மாதிரி சேர்த்து வச்சு நம்ம இதில் போட்டுட்டு இலைத்தழைகள் மட்டும், கார்டனில் இருக்கிற இலைத்தழைகளை மட்டும் போட்டுட்டு அந்த கேனுக்குள்ளே வந்து நம்ம காய்கறி கழிவுகளை போட்டோம்னா நல்லா சத்து வருது. அந்த மாதிரி தான் இந்த இதை வந்து ரெண்டு வாரம் சேர்த்தேன். அந்த அந்த க்ரோ பேக்கில் வந்து சேர்த்து ஃபுல்லாக மண் ரொப்பி கொஞ்சோண்டு மண் இருந்தால் போதும், இது இந்த அளவுக்கு மண் இருந்தால் போதும். ஆனால் ஃபுல்லாக இலைத்தழைகளை போட்டு நான் வந்து அதில் முள்ளங்கி ந நட்டிருக்கேன். முளைச்சி வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். அதே மாதிரி கம்மியாக இருந்த அந்த ஒரு பூசணி கொடியில் வந்து இலைத்தழைகளை போட்டு மேலே மண் போட்டிருக்கேன். இது செடி அவரைஞ்சி அதை எடுத்துட்டு அதுலேயும் போட்டிருக்கேன். கொடி அவரை போட்டிருக்கேன். இது இதுதான் இந்த கஸ்தூரி வெண்டைக்காய் தான் விட்டுலான் இருக்கேன் விதைக்கி. இது ஒரு நாலு அஞ்சு இருக்குது. இந்த ஒரு கேனில் அஞ்சு கே செடி இருக்குது. இந்த அஞ்சு செடியில் வர்றதையும் முதல்ல காய்க்கிறத எடுத்துகிட்டு ரெண்டாவது காய்க்கிறத நான் விதைக்கி விட்டுறலான் இருக்கேன். யாராவது கேட்டால் கொடுக்கலான்னு.
குரியர் சார்ஜ் மட்டும் கட்ட சொல்லுவேன். அதுக்கே வந்து மினிமம் சார்ஜு ஐம்பது ரூபா ஆகுது. விதெல்லாம் வந்து செடிலாம் வந்து நான் இலவசமாக தான் கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா நிறைய ஆயிடுது. இப்போ இதை இந்த கத்திரிக்காயை பறிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் வந்து வளரும்போது நிறைய பூ கொட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த பூவை வந்து இதை இந்த மாதிரி பண்ணி விட்டேன், பாலினேஷன். அதுக்கப்புறம் தான் காய் வைக்கிது. கத்திரிக்கோல் எடுத்துன்னு தான் பறிக்கணும் போல இருக்கு.
இப்போ இது மட்டும்தான் பறிச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு செடியிலே இவ்வளோ காய் இருக்குது. அதுவே பூவெல்லாம் கொட்டி நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் காய் வச்சிருக்கு. கீழே வந்து அந்த கேனில் நம்ம வந்து க கிச்சன் வேஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் தான் காய் வச்சிச்சு. அந்த மாதிரி நீங்களும் கிச்சன் வேஸ்ட்டை பயன்படுத்தி ஒரு கேனில் ஒரு கவரில் வச்சு காய்கறியை, கத்திரிக்காய் வந்து அஞ்சு ரூபா தான் நர்சரியில் செடி, அந்த நாற்றை வாங்கின்னு வந்து நட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.